அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் வைகாசி அமாவாசை திதி ரொம்பவே அற்புதமான நாளாக வருகிறது. மறக்காம நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை செஞ்சிடுங்க. இந்த video லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். பொதுவாக அமாவாசை திதி அப்படிங்கிறது முன்னோர் வழிபாடு செய்வதற்கும் குலதெய்வ வழிபாடு செய்வதற்கும் ரொம்ப ஏற்ற நாள் அப்படின்னு சொன்னோம்னா அது மிகையாகாது. கடனை திருப்பி அழைப்பதற்கும் இந்த நாளை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் அமாவாசை கிரிவலம் வருபவர்களும் சரி, இப்போ காவல் தெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்களும் சரி, அதை பயன்படுத்தி கொள்வதற்கான சரியான நாள் அப்படின்னம்னா இந்த அமாவாசை திதியை சொல்லுவாங்க. இது என்ன, எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினத்தில் கோதுமை விளக்கு ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. என்ன கோதுமை விளக்கு அப்படின்னா, ஒரு தட்டில் கோதுமையை பரப்பி அதில் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வச்சு அந்த 5 ரூபாய் நாணயத்திற்கு மேலே நீங்கள் அகல் விளக்கோ அல்லது கஜலட்சுமி விளக்கையோ வைத்து சூரிய பகவானை மனதார வேண்டிக் கொண்டு நீங்கள் விளக்கேற்ற வேண்டும், முன்னோர்களுடைய ஆசி கிடைக்க வேண்டும் என்று. அவ்வாறு செய்யும் பொழுது முன்னோர்களுடைய ஆசி பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிறத மறுப்பதற்கில்லை. அதே போல குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு ரொம்ப ஏற்ற நாள் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? குலதெய்வ ஆலயம் பக்கத்தில் இருக்குன்னா மாவிளக்கு போட்டு போய் நீங்கள் அங்கே விளக்கேற்றணும். இந்த மாவிளக்கு அவ்வளோ சக்தி உண்டு. நம்ம சாதாரணமாக ஏற்றுற அகல் விளக்கு, கஜலட்சுமி விளக்கை காட்டிலும் இந்த மாவிளக்கு போட்டுட்டு போய் ஏற்றுறோன்னா குலதெய்வத்தோட பூரணமான அருள் கிடைக்கும். இப்போ தெய்வாலயம் ரொம்ப தூரத்தில் இருக்குது அப்படின்னா சின்னதாக மாவிளக்கு போட்டு வீட்டிலேயே நம்ம குலதெய்வ படத்திற்கு முன்னாடி வச்சு வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பாக அது பலனை கொடுக்கும். முன்னோர் வழிபாடு செய்கிறது, அதாவது தர்ப்பணம் கொடுக்கறது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அது இன்னைக்கு காலையிலேருந்து மத்தியானம் 12 மணிக்குள்ளே வந்து தர்ப்பணம் கொடுக்கறது உசித்தம். பக்கத்தில் இருக்க ஆலயங்களுக்கு போய், இல்லை எங்களால் அதெல்லாம் பண்ண முடியலன்னா குறைஞ்சபட்சம் படையல் போட்டு சுவாமியை நினச்சி, அதாவது பெரியோர்களை நினச்சி வந்து வழிபாடு செய்யுங்க. படையல் போட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை நாங்கள் படையல் போடுற பழக்கமே இல்லைனாலும் சரி, அருகாமையில் மாடுகள் இருக்குது அப்படின்னா மாடுகளுக்கு போய் அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கலாம். அதே போல் பச்சை புற்கள் இருக்கு இல்லையா, அதையும் வாங்கி கொடுக்கலாம். வாழைப்பழம் கொடுக்கலாம். இதை கொடுத்தாலே நம்மளுக்கு பூரணமான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத மறுப்பதற்கில்லை. இன்று மாலை 6:40 வரலும் அமாவாசை திதி நீண்டிருப்பதால் அந்த நேரத்துக்குள்ள அமாவாசை கிரிவலம் செல்பவர்கள் தாராளமாக செல்லலாம் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். அன்னதானம் செய்வதற்கு ரொம்ப ஏற்ற நாள். அதே போல கடனை திருப்பி அடைக்க ரொம்ப உகந்த நாள் அப்படின்னம்னா இந்த நாள். இன்றைய நாளில் செவ்வாய் ஓரை பார்த்து நீங்க வாங்கிய கடனில் ஒரு பகுதி அசல் தொகையை திருப்பி கொடுக்கும் பொழுது கண்டிப்பா அந்த கடனானது விரைவில் அடைபடும் அப்படிங்கிறத மறுப்பதற்கு இல்லை நண்பர்களே. ரொம்ப ஆற்றல் வாய்ந்த நாள். உங்களுக்கு நம்ம எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கோம். இதை கடைபிடித்து பாருங்க, கண்டிப்பாக கடன் தீரும், நம்ம வைத்த வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதே போல் அந்த சோடச கலை நேரம் அப்படிங்கிறது இன்றைய தினம் மாலை 5:40 இரவு 7:40 வரலும் இருக்கு. அந்த நேரத்தில் திருமூர்த்தி பகவானை வழிபாடு செய்யும் போது நம்மளுக்கு வேண்டிய வரம் கிடைக்கும் அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை நண்பர்களே. மறக்காம இந்த video வை லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.